வணக்கம் ஜீவன் டிவி நேர்களே, நான் உங்கள் யோகி. இது தவம் தியானம் வித் யோகி. இன்னைக்கு டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையை, உங்கள் வாழ்க்கையில் வெற்றி தோல்விகளை தீர்மானிக்கும் மூன்று குணங்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அப்போ உங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாத்துடைய வாழ்க்கையிலையும் சரி, நம்மளுடைய வந்து எந்த ஒரு முயற்சிக்கும் பாத்தீங்கன்னா அதுல வெற்றின்னு ஒண்ணு இருக்கும், தோல்வின்னு ஒண்ணு இருக்கும். அதான் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், டுவாலிட்டி கான்செப்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம வாழ்க்கையில எந்த அளவுக்கு நம்மளுக்கு தோல்வி அடைஞ்சிருக்கோம், எந்த அளவுக்கு நம்ம வெற்றி அடைஞ்சிருக்கோம் அப்படின்றத ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில நீங்க கணிச்சு பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஆனா அந்த தோல்வி அடையிறதுக்கு என்ன காரணம், வெற்றி அடையிறதுக்கு என்ன காரணங்கிறத என்னைக்காவது நம்ம சிந்திச்சுக்கோமா? நம்ம யோசனை எல்லாம் எங்க போவோம்? ஒரு விஷயத்த நான் எடுத்தேன், ஒரு எண்ணம் எனக்குள்ள உதிச்சது, அந்த உதிச்ச எண்ணத்தை நான் வந்து ரியாலிட்டி கொண்டு வந்தேன், அதுக்கான முயற்சி செஞ்சேன், அதில் நான் வெற்றி அடைஞ்சேன். அதே மாதிரி ஒரு எண்ணம் எனக்கு உதிச்சது, அதுக்கு நான் முயற்சி செஞ்சேன், ரியாலிட்டியில அதை வந்து நான் முயற்சி மேற்கொண்டேன், அதுல தோல்வி அடைஞ்சேன். இப்படிதானே யோசிச்சிருப்போம். ஆனா அந்த வெற்றிக்கும் தோல்விக்கும் ஒரு மூணு குணங்கள் தான் காரணம் அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? வேற வழியில நம்பிதான் ஆகணும். ஏன்னா ஒரு மூணு குணங்கள் இருக்கு. அந்த மூணு குணங்களை பத்தி தான் நீங்க நம்ம பார்க்க போறோம். இந்த மூணு குணங்களை பத்தி தெரிஞ்சுட்டா நம்ம வாழ்க்கையில வெற்றியை நோக்கி நம்ம பயணம் பண்றதுக்கு ரொம்ப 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 உபயோகமா இருக்கும். சரி, அந்த மூணு குணங்கள் என்னன்னு பார்க்கலாமா? முதல் குணம் தமஸ், ரெண்டாவது ரஜஸ், மூணாவது சத்வா. இதை வந்து தமிழ்ல எப்படி சொல்லுவாங்கன்னா, தமச குணம் இல்ல தமோ குணம் அப்படிம்பாங்க, ராட்சச குணம் அப்படிம்பாங்க, இன்னொன்னு சத்வ குணம் அப்படிம்பாங்க. இந்த மூணு குணத்துலதான் வந்து நம்மளுடைய ஒட்டுமொத்த வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படுது. அது என்ன தமச குணம்? முதல்ல தமோ குணம் பார்க்கலாம் இல்லையா? அது என்ன தமோ குணம்? தமோ குணம் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா தூக்கம். ஒருத்தன் வந்து தூக்கத்துலதான் வந்து அந்த தமோ குணம்ங்கிறது வெளிப்படுது. அப்ப தமோ குணம் நம்மளுக்கு தேவையா அப்படின்னா கம்பல்சரி தேவை, தூங்க முடியாதுல்ல நம்மளுக்கு. சரி, ராட்சச குணம் அப்படின்னா என்ன, இல்ல ரஜஸ் குணம் அப்படின்னா என்னன்னா ஆக்டிவிட்டி. நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு தூங்கிட்டு இருப்போம், இல்ல நம்ம ஏதாவது செஞ்சுட்டு இருப்போம், கரெக்டா? அப்ப இந்த தமச குணம் ரஜஸ் குணம் இந்த ரெண்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு தூக்கத்தை குறிக்கிறது, இந்த ஆக்டிவிட்டி குறிக்கிறது. ஆனா என்ன பிரச்சனைனா ரெண்டும் சம அளவுல இருந்துட்டா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த சமநிலை தவறும் பொழுது அங்கதான் நம்மளுக்கு பிரச்சனை வருது. நம்ம உடம்புலயே பாத்தீங்கன்னா சுகர் இருக்கு, பிபி இருக்கு, ஒரு கரெக்டான லிமிட்ல இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை, நம்மள ஜாலியாக ஆடிட்டு இருக்கலாம். பட் லிமிட்டுக்கு மேல போச்சுன்னா என்ன ஆகும்? உடல் பாதிப்பு அடையும் இல்லையா? அதே மாதிரிதான் தமச குணமும் ரஜஸ் குணமும். இப்ப தமச குணம் நம்மளுக்குள்ள அதிகமாச்சுன்னா என்ன ஆகும்? நல்லா புரிஞ்சுக்கங்க. தமச குணம் நம்மளுக்குள்ள அதிகமாச்சுன்னா என்ன ஆகும்னா, முதல் விஷயம் அந்த இண்டிகேஷன் எங்க தெரியுமா வரும்?
நம்மளுக்குள்ள சோம்பேறித்தனம் வரும். அப்ப நம்மளுக்குள்ள ஒரு சோம்பேறித்தனம் ஒண்ணு, ஒரு மாதிரி ஒரு செயலை செய்யணும்னு நினைப்போம், ஆனா அது தள்ளி போடுவோம். புரிஞ்சிருக்கீங்களா? ஒரு லெத்தார்ஜிக் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? முதல்ல நம்மளுக்கு சோம்பேறித்தனத்தை கொடுக்கக்கூடியது என்னன்னா நம்மளுடைய தமோ குணம் ஜாஸ்தி ஆகும் போது, அது ஃபர்ஸ்ட் இண்டிகேஷன். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் என்ன சொன்னேன்? சோம்பேறித்தனம். இப்ப சோம்பேறித்தனம், இப்ப தமஸ் குணம் இன்னும் இன்க்ரீஸ் ஆகுது. அப்ப அடுத்த ஸ்டேஜ் என்ன தெரியுங்களா? நம்ம எல்லா விஷயத்தையும் தள்ளி போட்டுட்டே இருப்போம். நாளைக்கு பாத்துக்கலாம், நாளைக்கு பாத்துக்கலாம், நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்றது என்ன? இந்த தமோ குணத்தோடைய எக்ஸ்ட்ரீம் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி போச்சுன்னா. மூணாவது பாத்தீங்கன்னா என்ன ஆகும்? நல்லா யோசிச்சு பார்த்துருங்க, நம்ம வாழ்க்கையில் நடக்கிறதா. ஃபர்ஸ்ட் காலைல எந்திரிக்கிறோம், எந்திரிச்ச உடனே அட எந்திரிக்கணுமாடா அப்படின்னு நினைச்சீங்கன்னாவே அதுதான் லேசினஸ். இந்த வேலை கொஞ்சம் அந்த வேலையை பாருன்னா அதை பார்க்கணுமா அப்படின்னா அது lethargic, first stage. Second stage என்ன? உங்களுக்கு என்ன பண்ணுவீங்க? தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பீங்க. எப்பா இந்த ஒர்க்கை முடிச்சு விட்டுறலாம்ப்பா அப்படின்னா நாளைக்கு பார்த்துக்கலாம் சார், நாளைக்கு பண்ணிக்கலாம் சார், இப்போ நேத்தே முடிக்க சொன்னல, டைம் இருக்கு சார், நாளைக்கு பார்த்துக்கலாம் சார். இது செகண்ட் ஸ்டேஜ். மூணாவது ஸ்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா லாஸ் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். அப்படின்னா நம்மளுக்கு எதுலேயுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. என்னடா நம்மளுக்கு வாழ்க்கையிலே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போச்சு அப்படின்னு. இப்போ இருக்கிற சின்ன சின்ன பசங்களாம் சொல்றாங்க வாழ்க்கையில இன்ட்ரெஸ்டே இல்லை சார் அப்படின்றாங்க. அப்போ அந்த வாழ்க்கையில இன்ட்ரெஸ்ட் இல்லாதங்கிறத அது தேர்ட் ஸ்டேஜ். நம்ம தமோ குணத்துடைய இன்க்ரீஸ் ஆகுறதுல தேர்ட் ஸ்டேஜ் தான் இது. இந்த இன்க்ரீஸ் இன்ட்ரெஸ்ட் இல்லாம நம்ம வாழ்க்கையை போக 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 அடுத்த ஸ்டேஜ் என்ன தெரியுங்களா? ஆக்சுவலி இது வரைக்கும் கூட ஓகே தான், ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம வாழ்றது அப்படின்ட்டு. ஆனா அதுக்கப்புறம் இது தொடர்ந்துகிட்டே இருக்குது, நம்ம தமோ குணத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அங்கதான் டிப்ரெஷன் அப்படின்றது வரும். அப்போ இந்த தமோ குணத்துல முதல்ல காலையில கொஞ்சம் லேசியா எந்திரிக்கிறது, எல்லாரும் எந்திரிக்கிறதா சார், ஓகே ஃபைன். இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது, வேலைகளை தள்ளி போடுவது, அதுவும் வழக்கமா நடக்கிறதா சார். இன்னொன்னு இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்கிறது, லைஃப்ல இன்ட்ரெஸ்ட் இல்லை, வேலையில இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஃபேமிலியில இன்ட்ரெஸ்ட் இல்லை, எதுலையுமே இன்ட்ரெஸ்ட் இல்லை, அது கூட இருக்கலாம். பட் ஆனால் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது இதோட நீழ்ச்சி, இதோடைய கடைசி, இதோடைய அடுத்த லெவலுங்கிறது டிப்ரெஷன் போய் நிக்குது. அப்ப நீங்க டிப்ரெஷன்ல இருந்தீங்க அப்படின்னா காரணம் என்னன்னா உங்களுடைய தமோ குணம் அதிகமா இருக்குன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்ப உங்களுடைய தமோ குணம் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னா அங்கதான் என்ன நடக்கும்? டிப்ரெஷன் வரைக்கும் போறீங்க. அப்ப டிப்ரெஷன்ல இருந்தா என்ன ஆகும் சார் அப்படின்னா, ஒருத்தர் டிப்ரெஷன்ல இருக்கிறாருன்னா அது என்ன அர்த்தம்னா, அவரு முழுக்க முழுக்க அவரு அந்த டிப்ரெஷன்னா அந்த எண்ண சுழல்லையே இருந்துட்டு இருக்கிறாரு, அந்த சிச்சுவேஷன்லயே அவர் இருந்துட்டு இருக்காரு. அந்த சிச்சுவேஷன்லயே அவர் இருந்து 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 அதுக்குள்ள மூழ்கி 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 மூழ்கி, ஏன்னா இன்ட்ரெஸ்ட் இல்ல, மைண்ட் கோஆபரேட் பண்ணல, மைண்ட் ரொம்ப வீக்கா இருக்கு, எதையும் பண்ண முடியல, டிப்ரெஷன் வந்தாச்சு. டிப்ரெஷனுடைய அடுத்த என்ஜின் என்ன தெரியுங்களா? சூசைடல் தாட்ஸ். சொல்றது தப்பு, கஷ்டம்தான், பட் தன்னைத்தானே ஹர்ட் பண்ணிக்கக்கூடிய தன்மை வரும். அப்போ முதல்ல சாதாரணமா காலைல ஒரு சின்ன ஒரு லேசினஸ்ல ஆரம்பிச்சு எங்க கொண்டு வந்து முடியுது பாத்தீங்களா?
அதுதான் தமோ குணம் இன்க்ரீஸ் ஆகும்போது. சரி, ரெண்டாவது குணம் ரஜஸ் குணம் போகும், அதாவது ராட்சச குணம். அப்ப ரெண்டாவது என்னன்னா டோட்டலா ஆப்போசிட். அது என்னன்னா ஆக்டிவிட்டி. ஒரு துருதுருன்னு ஒரு வேலை செய்யறது ஆக்டிவிட்டி. அது ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நீங்க ஒரு வேலையை எடுத்து செய்யறீங்க. இப்ப நான் ஒரு வேலையை எடுத்து செய்யறேன்னா அது எனக்கு ரஜஸ் குணம் இருந்தாதான் வேலை செய்ய முடியும். அந்த ரஜஸ் குணம் எனக்குள்ள வேலை செய்ய முடியாது. அப்ப முதல் ஸ்டெப், இப்ப ரஜஸ் குணம் ஒருத்தனுக்கு அதிகமா இருந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, முதல்ல அவன் ஒரு இடத்துல உட்கார மாட்டான். பாத்திருக்கீங்களா? வீட்லயும் ஒரு சுட்டி பையன் இருப்பான், வெளியிலயும் இருப்பாங்க, ஒரு இடத்துல உட்கார குடுன்னு ஓடிட்டே இருப்பான், ஏதோ போட்டு அதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம் பார்த்துட்டே இருப்பீங்களா? அப்ப இந்த ரஜஸ் குணம் அதிகம் போது அந்த ஆக்டிவிட்டி அதிகமாகுது. இயல்பா நார்மலா வர்றான் போறான் நடக்கிறான் விளையாடுறான், அது வேற. ஒரு இடத்துலயே உட்காராம அங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு இருந்தா அதுதான் ரஜஸ் குணத்தோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். செகண்ட் ஸ்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரஜஸ் குணத்துல கண் சும்மா ஒரு இடத்துல உட்காருவோம், கண்ணை மூடுனா போதும் டப்பு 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 எண்ணங்கள் வரும். பாத்திருக்கீங்களா? I hope நிறைய பேருக்கு வந்திருக்கும். சும்மா கண்ணை தான் மூடிருப்போம், எண்ணங்கள் வந்து அத்தனை எண்ணங்கள் வந்து நம்மளைய போட்டு கொலாப்ஸ் பண்ணி நம்மளைய செயலிழக்க வைக்கிற மாதிரி அத்தனை எண்ணங்கள் வரும். இது ரஜஸுடைய ரெண்டாவது ஸ்டேஜ் ஜாஸ்தியாச்சுன்னா. மூணாவது ஸ்டேஜ் என்ன தெரியுங்களா? எதுலையுமே நிதானமும் பொறுமையும் இருக்கவே இருக்காது. அவசரம் அவசரம் அவசரம், ஏதோ ஒண்ணு உங்களுக்குள்ள பூந்து உங்களை ஆட்டி வச்சு உங்களைய போற மாதிரி பண்ணுவீங்க. இப்ப பொறுப்பா கொஞ்சம் இருப்பா வந்துருவாங்கப்பா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது, நான் உடனே போறேன், அவன் வர்றதுக்குள்ள நம்ம போறதுங்க. அந்த வேலை செய்யணும் அப்படின்னா டைம் இருக்கு, கொஞ்சம் பொறுமையா இருப்பேன்னா பொறுமையா இருக்கிறது இல்ல, உடனே அதை பண்றது. இது என்ன மூணாவது ஸ்டேஜ்ல வர்றது. இதோடைய லாஸ்ட் நாலாவது ஸ்டேஜ் என்ன தெரியுங்களா? கோபம். பயங்கரமான கோபப்படுறது. கோபம்னா உச்சத்துக்கு கோபம். நிறைய பேர்த்த பார்த்திருக்கீங்களா? நிறைய பேர் பாத்தீங்கன்னா நடமாடும் டைம் பாமா இருப்பாங்க, பார்த்திருக்கீங்களா? நீங்க போய் சும்மா மச்சான் அப்படின்னா போட்டுட்டு போட்டு கண்டபடி கத்துவாங்க, எதுக்குடா கத்துறா, சும்மா தானே மச்சான் தானே சொன்னேன் அப்படிம்பாங்க. அதே மாதிரி நிறைய வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை சொல்றதுக்குள்ள போட்டு போட்டு பேசி முடிப்பாங்க, பாத்திருக்கீங்களா? அந்த கோபம், கோபத்தோட ஒரு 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 பயங்கரமான ஒரு அக்ரஷன், ஒரு வெறித்தனமான கோபம்னு சொல்லுவாங்களா, அந்த அளவுக்கு போகும். இது என்ன ரஜஸோட எக்ஸ்ட்ரீம். இதுக்கு அடுத்து என்ன? தமசுல நம்ம பார்த்தோம் தன்னைத்தானே ஹர்ட் பண்ணிக்கிறது. அப்ப ரஜஸ்ல என்ன? அடுத்தவங்களை ஹர்ட் பண்றது, அடுத்தவங்களை துன்பப்படுத்துறது, தனக்குள்ள இருக்கிற வெறி ஆத்திரத்தை அடுத்தவங்க மேல பண்ணி அடுத்தவங்களை துன்பப்படுத்துறது, அடுத்தவங்களை ஹர்ட் பண்றது, அடுத்தவங்களை அடிக்கிறது, பிசிக்கலா அபியூஸ் பண்றது எல்லாமே ரஜஸோடைய அடுத்த லெவல். அப்போ எப்படி சார் அப்போ ரெண்டுமே ரெண்டு எக்ஸ்ட்ரீமா இருக்கே, அப்ப இதுல வாழ்ந்துட்டு இருக்கோமா நாம அப்படின்னா, உங்களுக்கு தமஸ் ரஜஸ் ரெண்டுமே சமநிலையில வந்தா மூணாவதா ஒரு குணம் எந்திரிக்கும். அது குணம் சொல்றதை விட அதுதான் உயர்ந்த அறிவு நிலை நம்ம சொல்றோம். அதுக்கு பேர் என்ன தெரியுங்களா? அதுக்கு பேரு தான் சத்வகுணம். சத்வகுணம் அப்படின்றது இறைநிலை குணம். அது எப்ப சார் வரும் அப்படின்னா, உங்களுக்கு ரஜஸ் தமஸ் ரெண்டுமே சமமாகும் பொழுது.
சத்துவ குணம் அப்படின்றது என்னன்னா, இயற்கையாவே உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கிறதா சத்துவ குணம். அதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன், எத்தனை பேர் நீங்க தமச குணத்துல இருக்கீங்க, எத்தனை பேர் ரஜஸ் குணத்துல இருக்கீங்கன்னு நீங்களே நினைச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ நான் இந்த எபிசோட்ல வெறும் 3 குணத்தை பத்தி தான் சொல்ல போறேன். அடுத்த எபிசோட்ல தான் எப்படி நம்ம ரஜஸ் தமசை எப்படி ஈக்குவலைஸ் பண்ணி சத்துவ குணத்தை கொண்டு வரலாம்னு சொல்றேன். அதுக்கு முன்னாடி சத்துவ குணம்னா என்னன்னு தெரிஞ்சுங்க. சத்துவ குணம் அப்படின்றது பாத்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்மளுக்குள்ள இனம் புரியாத ஒரு சந்தோஷம், ஒரு சமநிலை. அப்ப நல்லா பாருங்க, ஒரு காலையில ஒரு சூரியன் உதிக்கிறத பார்த்தா நம்மளுக்கு என்ன பண்ணுவோம், சூப்பரா இருக்கு, அழகா நம்ம போற அப்படியே வண்டியில போயிட்டு இருக்கும்போது சின்னதா லைட்டா ஒரு தூறல் வந்தா எப்படி இருக்கும், எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஒரு காத்து சில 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 சிலன்னு ஒரு காத்து அடிக்குது, எப்படி இருக்கும்? ரொம்ப தாகமா இருக்கு, அப்படியே போய் நல்ல ஒரு ஜூஸ் குடிச்சா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஒரு ஆடா அப்பா. இது எல்லாமே சத்துவ குணத்தோட வெளிப்பாடு தான். இதுதான் இறைவனின் குணம் கூட சொல்லலாம். ஏன்னா இறைவன் நம்மளை படைச்சதே நம்ம சந்தோஷமா இருக்கிறது தான். பட் அதோடைய முதல் அதுல என்னென்ன பெனிஃபிட்ஸ் பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து பாத்தீங்கன்னா சத்துவகுணம் அதிகமா இருக்கிறவங்களுக்கு அவங்க கண்ணை மூடிட்டு உட்கார்ந்தாலே அவங்களுக்கு தியானம்ங்கிறது உடனே வரும், ரொம்ப ரொம்ப ஈஸியா வந்துடும். அதுலயே தெரிஞ்சிடலாம் நீங்க சத்துவ குணத்துல இருக்கீங்களா இல்லையா. உங்களுக்கு தவம் பண்றதுக்கோ தியானம் பண்றதுக்கோ உட்கார்ந்தா உடனடியா உங்களுக்கு வந்துச்சுன்னா சத்துவ குணத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மனசு ரொம்ப சாஃப்டா, காம்னஸ்ஸா, சந்தோஷமா, இது இல்லாம பாத்தீங்கன்னா ரொம்ப லைட்டா ஃபீல் ஆகும். அப்படியே உடம்பு வெயிட்டே தெரியாது, சில சில சிலன்னு இருக்கும் அப்படியே நமக்கு. அப்புறம் மூணாவது பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு காரியம் செஞ்சீங்கன்னா அந்த காரியத்துக்கான வெற்றி உடனே கிடைக்கும். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, உங்க சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் நிறைய விஷயத்துக்காக நம்ம போராடி இருப்போம். இது கண்டிப்பா ஜெயிக்கணும், இது வேணும், அது வேணும், நிறைய போராடி தோத்து போயிருப்போம். கரெக்டா? சில விஷயத்துக்கு நம்ம எஃபர்ட்டே போட்டிருக்க மாட்டோம், ஜெயிச்சிருப்போம். பாத்திருக்கீங்களா? கரெக்ட் தானே? அப்ப அந்த இடத்துல நம்ம குணம்ங்கிறது ரஜஸ்தமஸ் ஈக்குவலாகி நம்ம சத்துவ குணத்துல மேல வந்திருக்கும் போதுதான் நம்மளுக்கு அந்த எஃபர்ட் கிடைக்கும். அப்போ நீங்க பண்ணக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி கிடைக்கும், அது பெரிய எஃபர்ட்டும் நீங்க போட தேவையில்லை. நெக்ஸ்ட் வந்து நீங்க எதிர்பார்க்கிற ரிசல்ட் வரைக்கும் ஜாஸ்தியா வரும். சார் நான் இதை தான் சார் எதிர்பார்த்தேன், ஆனா அது பார்த்தா அவ்வளோ ரிசல்ட் வந்துருச்சு சார், சந்தோஷமா இருந்துச்சு சார், நான் இந்த ஒர்க் பண்ணி கொடுத்தது இவ்வளவுதான் எனக்கு பணம் வரும் பார்த்தா நிறைய பணம் வந்துருச்சு சார். அப்போ நீங்க எதிர்பார்க்கறத விட அதிகமான ரிசல்ட் வரும். மூணாவது சக்சஸ், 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 வெற்றி, வெற்றி, வெற்றி. இது இல்லாம எக்ஸ்ட்ரீமா நல்லது நடக்கிறது. இது எல்லாம் சத்துவ குணத்துல இருந்தா நடக்கும். அப்போ உங்களுடைய தினசரி நாட்கள்ல நீங்க எவ்வளவு நேரம் தமச குணத்துல இருக்கீங்க, எவ்வளவு நேரம் ரஜஸ் குணத்துல இருக்கீங்க, எவ்வளவு நேரம் சத்துவ குணத்துல இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில வெற்றி எவ்வளவு பர்சன்ட், தோல்வி எவ்வளவு பர்சன்ட் தெரிஞ்சிருக்கும். நீங்க தமச குணம் ஜாஸ்தி இருந்தாலும் உங்களுக்கு தோல்விதான் உண்டு, ரஜச குணம் ஜாஸ்தி இருந்தாலும் உங்களுக்கு தோல்விதான் உண்டு. சத்துவ குணத்துல இருக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
அப்ப இது எப்படி சார் சமநிலை பண்றது? இந்த சமநிலைப்படுத்துறதுக்கு தான் தியானம், தவம், தியானம், தவம். அதுக்கு தான் இங்க உட்கார்ந்து சொல்லிட்டு இருக்கேன். அதுதான் இந்த ப்ரோக்ராமே, தவம் தியானம் வித் யோகி. அப்போ மெடிடேஷன் தான் வந்து உங்களுக்கு இந்த ரெண்டு இதையும் ஈக்குவலைஸ் பண்ணும். உங்களுக்கே புரியாம இனம் புரியாத ஒரு சந்தோஷத்தை கிரியேட் பண்ணும். அந்த சந்தோஷத்தை கிரியேட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா வெளியில நல்லா நடக்கும். எல்லாம் ஒண்ணு புரிஞ்சுக்குங்க. ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கங்க. என்னைக்குமே உங்கள் வெளிப்புற சூழல் அப்படின்றது பாத்தீங்கன்னா அது மாறிக்கொண்டே தான் இருக்கும். வெளிப்புற சூழல் மாறிட்டே இருக்கிற மாதிரி நீங்க அதை மாறுறதை பார்த்து உள்புற சூழலை மாறக்கூடாது. உள்ள நீங்க சத்துவ குணத்தோட சந்தோஷமா இருந்துகிட்டு இருந்தீங்கன்னா என்னதான் வெளிப்புற சூழலா இருந்தாலும் உங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த சத்துவ குணம் வெளியில ஒரு நிம்மதியை தேடி கொடுக்கும். இதுதான் சீக்கிரட், வேற எதுவுமே கிடையாது. புரியுதுங்களா? இப்போ ரொம்ப சிம்பிளா சொல்றேன், சரிங்களா? இப்போ ஒண்ணுல ஒரு கண்ணாடி கூட நிக்கிறீங்க, சோகமா இருக்கிறீங்க. சோகமா இருக்கிறீங்க அப்படின்னா கண்ணாடி என்ன பண்ணுவீங்க? சோகமா முகத்தை வச்சு கண்ணாடி பார்த்தா என்ன தெரியும்? உங்க முகம் கண்ணாடியில படும், சோகமான மூஞ்சி தானே தெரியும். ஆமா. இப்போ நீங்க சந்தோஷமா மாறணும், சிரிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? நேரா போய் கண்ணாடியை போய் ஏய் அந்த மூஞ்சி சிரிக்க வைப்பீங்களா? கண்ணாடியில் இருக்கிற மிரர்ல இருக்கிற இமேஜை நீங்க சிரிக்க வைக்க முடியுமா சொல்லுங்க? அதுக்கு பதிலா என்ன பண்ணும்? நம்ம சிரிச்சா கண்ணாடியில இருக்கிற முகம் ஆட்டோமேட்டிக்கா சிரிக்கும். ஆனா அது நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனா நம்ம என்ன பண்றோம்? வெளி உலகத்துல போய் போராடுறோம். சிரி சிரி சிரி, எனக்கு சந்தோஷத்தை கொடு, எனக்கு சந்தோஷத்தை கொடு, எனக்கு நிம்மதியை கொடு, எனக்கு நிம்மதி கொடு. ஆனா சீக்ரெட் என்னன்னா, உனக்குள்ள நிம்மதி கிடைக்குது, உனக்குள்ள சந்தோஷம் கிடைக்குதுனாவே ஆட்டோமேட்டிக்கா வெளி உலகம் அதுக்கேத்த மாதிரி மாத்திக்கும். இதை புரிஞ்சுக்குங்க தயவு செய்து. நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, வெளியில இருக்கிற யாரையும் உன்னால மாத்த முடியாது, வெளியில இருக்கிற எந்த சூழலையும் மாத்த முடியாது, வெளியில இருக்கிற ஒரு கல்லை கூட உன்னால தூக்கி வைக்க முடியாது. எல்லாமே கர்மா. ஆனால் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒப்பீனியன், எண்ணங்கள், உங்களுக்குள்ள இருக்கிற சந்தோஷங்கள், இது எல்லாத்தையும் நீங்க டெவலப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வெளிப்புற சூழல் ஆட்டோமேட்டிக்கா மாறிடுது. இதுதான் சீக்ரெட், சரிங்களா? அதுக்கு தான் இந்த நிகழ்ச்சி. ஸோ இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு பாக்குறது என்னன்னா, உங்களுக்கு சத்துவ குணம் இருந்தது, அதிகமா இருந்தது அப்படின்னா, அதாவது ஒரு நாளைக்கு எவ்வளவு தூரம் நீங்க மனதளவுல சந்தோஷமா இருக்கிறீங்க, மனதளவுல சந்தோஷமா ஹாப்பியா இருக்கிறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நீங்க சந்தோஷமா இருக்கிற நிலையில இருந்து நீங்க என்ன காரியம் செஞ்சாலும் அது நடக்கும். நீங்க தமச குணத்திலேயோ இல்ல ரஜச குணத்திலேயோ இருந்தீங்கன்னா அந்த காரியம் வெற்றி பெறுவது கடினம். புரியுதுங்களா? அடுத்த எபிசோட்ல நம்ம பயிற்சிகளோட நம்ம தொடங்குவோம், சரிங்களா? ஸோ இன்னைக்கு I hope இன்னைக்கு இந்த கான்செப்ட் புரிஞ்சதுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? சரி, ஓகே. ஸோ மீண்டும் ஒரு இன்னொரு நல்ல எபிசோட்ல உங்கள்கிட்ட சந்திக்கிற வரைக்கும், அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் யோகி. இது தவம் தியானம் வித் யோகி. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜீவன் தொலைக்காட்சி தாராபுரம். நன்றி.